Hi viewers, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கம்பெனி பாத்தீங்கன்னா Bull Alpha தான். இவங்க வந்து RS Puram DB ரோட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரைமண்ட்க்கு மேல 3rd ஃப்ளோர்ல தான் வந்து லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிசினஸ் ஐடியா, சேவிங்ஸ் எப்படி பண்றது அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு சொல்லித்தர போறாங்க. ஸோ அதோட டீடைல்டான வீடியோ தான் இது. ஸோ நீங்க ஒரு பிசினஸ் பண்ற ஐடியா இருந்தாலும் சரி, உங்களோட அமௌண்ட்டை நீங்க எப்படி சேவ் பண்றது, எப்படி வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். ஆக்சுவல் உமனா நான் வந்து எனக்கு வந்து நிறைய டவுட்ஸ் நிறைய இருக்கு இதை பத்தி. ஸோ அந்த டவுட்ஸை நான் கேட்கும்போது கண்டிப்பா உங்களோட கேள்விகளுக்கு ஒரு ஆன்சர் கிடைச்ச மாதிரி இருக்கும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா சாரை மீட் பண்ணிடலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சிறப்பு.
சொல்லுங்க சார், எத்தனை வருஷமா இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு Bull Alpha நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா 16 வருஷமா இதே ஃபீல்ட்ல தான் இருக்கும்.
16 வருஷமா. சூப்பர் சூப்பருங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா அபிஷியலா ஒரு சில செக்மெண்ட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 2021ல இருந்து பினான்சியலா அபிஷியலா சிபி ஆத்தரைஸ்டா நம்ம வந்திருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகேங்க சார்,
அதாவது சிபி ஆத்தரைஸ்டுன்னு சொல்ல போனா முதல் மக்களுக்கு புரிதல் தேவை இல்லைங்களா? அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல
கண்டிப்பா
நீங்க கேள்வியா கேட்டுங்க.
கட் பண்ணு. சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா பங்கு சந்தையை பத்தி நான் வந்து தெரிஞ்சுக்க முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
டீடைல்டான ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
என்னன்னா பங்கு சந்தைன்றது எல்லாருக்குமானதுதான், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க,
ஆனா பங்கு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா ஜெயிக்கிறது இல்ல. ஏன்னா அவேர்னஸ் வந்து பங்கு சந்தையை பத்தி தெரியுதே தவிர பங்கு சந்தையினுடைய செயல்பாடு என்னன்றது முழுமையா யாருக்கும் தெரியறது இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. தெரியாது தெரியுது தெரியலங்க.
சோ அப்ப என்ன ஆகுதுன்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சில விஷயம் நம்ம செய்யும் போது கண்டிப்பா இதுதான் விஷயம்.
கண்டிப்பா சக்சஸ் தான். ஓகேங்க சார். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நிறைய பேர்த்தோட டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா பங்கு சந்தைன்னா என்ன அப்படிங்கறத நிறைய பேர்த்தோட டவுட். ஏன்னா முதலீடு பண்றாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அதுல லாபம் எடுக்கிறாங்க, ஒருத்தர் நட்டமாயிருச்சுங்கிறாங்க. பட் சேர வர்றவங்க பாத்தீங்கன்னா ஒரு கன்ஃபியூஷன்லயே இருப்பாங்க. ஏன்னா நம்மளை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா
ஒருத்தர் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா எனக்கு அதிக ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு, நல்லா வெல் செட்டில்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா இதுல இன்வெஸ்ட் பண்ணியே ரொம்ப லோக்கு போனவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப இவங்களை பார்க்கும்போது ஒரு ஆசை வந்தாலும் இவங்களை பார்க்கும்போது ஒரு கில்ட்டினஸ் வரும், இங்க நம்மளும் போய் அந்த மாதிரி இது ஆயிருமோ அப்படின்னு ஒரு பயம்.
கண்டிப்பா.
சோ அதனால பங்கு சந்தைன்னா என்ன அப்படிங்கறத தெளிவா சொல்லுங்க சார்.
ஓகே, சிம்பிளா சொல்றேன். தெளிவா சொல்லணும்னா ஒரு கிளாஸஸ் தேவைப்படும்.
கண்டிப்பா சொல்லுங்க.
வீடியோக்கு தகுந்த மாதிரி சிம்பிளா கொடுக்குறேன். என்னன்னா பங்கு சந்தை என்பது பெருசா ஒண்ணும் இல்லை மேடம். அதாவது இந்தியான்னு கிடையாது, வேர்ல்டு வைஸே பொதுவா சொல்றேன். ஒவ்வொரு நிறுவனமும் தன்னுடைய செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்கும். அதாவது எப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன், இது ஒரு குளோபல் ஒரு ப்ரொடக்ஷன் வச்சுங்க.
கண்டிப்பா
இந்த ப்ரொடக்ஷன் மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்த பொருளை எடுத்துட்டு வந்து வெளியில விற்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் நஷ்டம்னு ஒண்ணு இருக்கும். இந்த ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அவங்களுடைய ஸ்டார்ட் அப்னு சொல்லிட்டு முதலீட்டு அப்படின்னும் போது பற்றாக்குறை இருக்கும். அந்த பற்றாக்குறையை ஈடு செய்யறதுக்கு தான் பங்குன்றத ஒண்ணு எடுத்துட்டு வராங்க, சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஓ,
ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு டாடா கம்பெனி இருக்கு, ஒரு ரிலையன்ஸ் கம்பெனி. நம்ம இந்தியாவிலே சொல்றேனே, ரிலையன்ஸ் ஆரம்ப காலத்துல இருந்து எப்படி வந்தாங்கன்னா சின்ன சின்ன நிறுவனமா தான் உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தேவையான ஃபண்டை வந்து பாத்தீங்கன்னா கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தான் அது பெரிய நிறுவனமாவே கன்வெர்ட் ஆச்சு.
கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
அதாவது ஒரு நிறுவனம் ஒரு டிரான்சாக்ஷன் பார்க்கும்போது என்னன்னா ஒரு ஒரு வருஷத்துலயோ ஒரு 5 வருஷத்துலயோ டிராவல் பண்ணும்போது அந்த சுத்தி இருக்க பீப்புள் அந்த அட்மாஸ்பியர்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஊர்ல கோயம்புத்தூர் எடுத்துட்டீங்கன்னா மோட்டார் ஃபேமஸ்
கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
மேனுஃபேக்சரிங்ல, ஓகேங்களா? இப்ப இது உலகத்துக்கே தெரியுது. எப்படி தெரிஞ்சது? இதனோட ப்ரொடக்ஷன் வெளியில போனதுனால தெரிஞ்சது, ஓகேங்களா? அப்ப இது உள்ளே இருந்துச்சுன்னா அது வெளியில தெரிஞ்சிருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா. தெரியாது.
இதே கான்செப்ட் தான் பங்கு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா முதலீடு பண்ணும்போது என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தேவையான முதலீடு அந்த மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தேவைப்படும்.
ஓகே,
அப்ப என்ன பண்ணா பப்ளிக் செக்டருக்குள்ள வராங்க. அது எப்படி வராங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட்ல நம்ம அத்தாரிட்டி வாங்கிட்டு நான் பப்ளிக் செக்டர்ல என்னோட பங்குகளை விற்கிறேன்.
சீக்கிரம்
அந்த விற்கக்கூடிய பங்குகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்கவுங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி முதலீட்டாளரா மாறிக்கலாம்.
அதுல வரக்கூடிய ப்ராஃபிட் வந்து நம்மளுக்கு ஷேர் கிடைக்கும் இல்லைங்களா?
அவ்வளவுதான். இப்ப எனக்கு இந்த பொருள் விற்கும் போது நான் 100 ரூபாய்க்கு விற்கிறேன், எனக்கு 10 ரூபா லாபம் கிடைக்குது. என்னுடைய முதலீடு வந்து பாத்தீங்கன்னா 70% இருக்கும்.
கண்டிப்பா.
நான் ஒரு ப்ரொப்ரேட்டர், ஓகேங்களா? இந்த கம்பெனியோட ஓனர்ஷிப்.
ஓகே,
மீதி இருக்கக்கூடிய ஒரு 30% பங்கு தான் நான் வெளியில கொடுக்குறேன், ஷேர்ஸா கொடுக்குறேன்னா அதுல 3 லட்சம் பேர் வாங்கியிருக்காங்கன்னா அந்த 3 லட்சம் பேர் 10 பைசா 10 பைசா 10 பைசா பிரிச்சு கொடுப்பாங்க.
ஷேர் தான் பிரிச்சு கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
இதுதான் கால்குலேஷன், ஓகேங்களா?
ஓகே,
இதுக்கு கவர்மெண்ட் அத்தாரிட்டி தேவைப்படுது. அதை கவர்மெண்ட் அத்தாரிட்டியோட அந்த செயல்பாடு செய்யறாங்க.
Super super. First பங்கு சந்தையில நான் ஏன் முதலீடு பண்ணணும் அப்படிங்கறதே நிறைய பேருக்கு கொஸ்டின். ஏன்னா ஒரு சில பேர் வந்து சொல்ற வழிமுறைகள் பாத்தீங்கன்னா ஈஸியா கன்வே ஆகும். ஒரு சில பேர் வந்து நம்மளை ரொம்ப புஷ் பண்ணி தள்ளுறதுக்காகவே கூப்பிடுற மாதிரி இருக்குங்க. சோ அது அப்படின்னா என்ன, நம்ம ஏன் சேரணும், சேர்ந்தா என்ன பெனிஃபிட் ஆகும் சொல்லுங்க.
கண்டிப்பா பங்கு சந்தையில ஏன் முதலீடு செய்யணும்? நல்ல கேள்வி. அதாவது நம்மள்ட்ட ஒரு நேச்சுரலா எல்லாருக்குமே ஒரு ஒர்க் ஸ்டைல் ஒன்று இருக்கும், சரிங்களா?
கண்டிப்பா
என்னோட முதலீட்டு என்கிட்ட நான் ஒரு பணம் சம்பாதிச்சு வச்சிருப்பேன், இல்ல ஒரு சேவிங்ல எடுத்து வச்சிருப்பேன், ஓகேங்களா? என்னால ஒரு டாடா மோட்டார்ஸை விலைக்கு வாங்க முடியுமா?
கண்டிப்பா முடியாதுங்க.
முடியாது. ஒரு இதான் விஷயம்.
ஆனா அதோட ஷேர் வாங்கலாம்,
அப்போ நீங்க அந்த ஷேர் வாங்கும் போது நீங்க என்ன ஆயிடுறீங்கன்னா, நீங்களும் ஒரு ஓனர்ஷிப் ஆகிக்கிறீங்க.
பார்ட்னர்ஷிப். கண்டிப்பா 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 கண்டிப்பா.
பார்ட்னர்ஷிப் பேஸ்ட் ஆன் ஓனர்ஷிப், ஓகேங்களா? அப்போ அந்த ஓனர்ஷிப்கான ஷேர்ஸ் நீங்க வாங்கும் போது உங்களுடைய முதலீடு மட்டும் தான் அங்க உள்ள வருது, ஓகேங்களா?
எந்த ஒர்க்கும் எதுவும் கிடையாது.
எந்த ஒர்க்கும் கிடையாது. ஆனா உங்களுக்கான ஒர்க்கும் இருக்கு. எப்படி இருக்கும்னா, நீங்க முதலீடு பண்ணக்கூடிய நிறுவனம் சரியான நிறுவனமா தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி உங்கள்கிட்ட இருக்கு, ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதை மட்டும் நம்ம சூஸ் பண்ணிட்டா போதுங்க.
ஆமா ஆமா. அப்போ உங்கள்ட்ட பணம் இருக்கு. உங்களோட பணத்தை சரியான இடத்துல முதலீடு பண்ணும்போது நம்மளுடைய முன்னோர் காலம்லாம் பாத்தீங்கன்னா நிலத்திலையும் தங்கத்திலையும் முதலீடு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இனி வரும் காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிலமும் தங்கம் மட்டும் போதாது. இப்போ அட்வான்ஸா வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட் வந்துருச்சு, கிரிப்டோ வந்துருச்சு, ஃபாரெக்ஸ் வந்துருச்சு.
அதை விட பங்கு
இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல முதலீடு வந்து பண்ண டெக்னாலஜியோட டெவலப்மெண்ட் வர வர நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி படிகளை நகர்த்தி போயிட்டே ஆகணும்.
பண்ணிட்டாங்க. நம்ம அப்பனா இடம் நகை வாங்குற மாதிரிதான் இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்.
இதுவும் ஒரு அப்படி பார்க்கணும். ஆனா என்னோட கைண்ட்லி அட்வைஸ், பெரும்பாலும் மக்கள் என்ன பண்றாங்கன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட்டா பார்க்காம ட்ரேடிங்கா, ஓகேங்களா, அதுல போயிட்டு விவரம் தெரியாத ஒரு சில பேர் அப்படின்னு சொல்லாம 99% வந்து லாஸ் பண்றாங்க.
கண்டிப்பா
அதனாலதான் பங்கு சந்தை வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்திலையும் பாக்குறாங்க.
கண்டிப்பாங்க
புரிதல் இல்லாத செய்யாத எந்த விஷயமா இருந்தாலும் சக்சஸ ஏர்ன் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. இப்ப சார் நம்மளோட கம்பெனி மூலியமா நான் ஒரு பங்கு சந்தையில நான் வந்து ஜாயின் பண்ண போறேன், ஒரு பிசினஸ் இப்பதான் வந்து ஸ்டார்ட் அப் பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கான கிளாஸஸ் நீங்க கண்டக்ட் பண்றீங்க இல்லைங்களா?
கண்டிப்பா
சோ பண்ணிட்டு நம்ம அதுக்குண்டான அங்கீகாரத்துக்கு சர்டிபிகேட் ஏதாவது தருவீங்களா? இதுக்கு வந்து ஒரு நம்ம பண்ற பிசினஸ்க்கு ஒரு சர்டிபிகேட் இருக்கா?
கண்டிப்பா மேடம். அது எப்படின்னா நம்ம நிறுவனம், ஆமா, நம்மளுடைய நிறுவனமே வந்து பாத்தீங்கன்னா சிபி ஆத்தரைஸ்டு, ஓகேங்களா?
கவர்மெண்ட் அப்ரூவோட நம்ம பண்றோம்.
NSCM certificate holder தான் நம்ம, சரிங்களா? அதாவது ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல பங்கு சந்தையில ஒரு ஸ்டாக்கை நீங்க வாங்க போறீங்க, விற்க போறீங்க அப்படின்னா அதுக்கான ரைட் பர்சனை பினான்சியல் அட்வைசர்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படி ஒரு டாக்டர், எப்படி ஒரு இன்ஜினியர், எப்படி ஒரு அட்வொகேட், இவங்களுக்குலாம் ஒரு சர்டிபிகேட் வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி கொடுக்குதோ அந்த மாதிரி பங்கு சந்தை சார்ந்த விழிப்புணர்வும் அதை சார்ந்த கிளாஸஸ், அது சார்ந்த டேட்டாஸ் எல்லாம் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுக்குறது, ப்ராஃபிட் மார்ஜினோ இல்லை வந்து லாஸை ரெக்கவரி பண்ணி கொடுக்குறது, இது மாதிரியான சார்ந்த கேள்விகள் பதில்களுக்கு ரெஃபரன்ஸ் பண்றது தான் எங்களுடைய Main work.
Okay work.
இதுல புல் அல்பா நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிபி ரெஜிஸ்டர் தான், சரிங்களா?
Okay okay okay.
So அப்போ நமக்கு கொடுக்கக்கூடிய கிளாஸ் மெட்டீரியலும் எப்படி இருக்குன்னா கவர்மெண்ட் அத்தாரிட்டி படி கிளாஸஸ்ல என்னென்ன சிலபஸ் கொடுக்குறாங்களோ அது மட்டும் இல்லாம சைக்காலஜி கிளாஸஸும் நாங்க ஆட் ஆன் பண்றோம்.
ஸோ அது எப்படி நீங்க வந்து எதுல இன்வெஸ்ட் பண்ணா எப்படி ப்ராஃபிட் எடுப்பீங்கிற ஒரு சூப்பரான ஒரு நாலேஜஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அதாவது இங்க நீங்க வந்து கிளாஸ் ஜாயின் பண்றீங்க அப்படின்னா, ஸோ நீங்க பண்ண வேண்டியது கிளாஸ் ஜாயின் பண்ற ஐடியாஸ் இருக்குன்னா ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணி உடனே உங்களோட கிளாஸஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆமா,
ஒரு சில பேர் வந்து 90% வந்து பங்குச்சந்தையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு 10% தெரியாதனால நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, ஜாயின் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற உங்க தாட்ஸுக்கு சார் வந்து தெளிவான ஒரு ஆன்சர் கொடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னும் நம்ம நிறைய வந்து ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாங்க. சார், இப்ப நம்ம பங்கு சந்தையில முதலீடு பண்றது ஒரு கேட்டகரி, பட் நம்ம வந்து அந்த கேட்டகரியிலேயே வந்து ஏஜ் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருக்குங்களா?
ஏஜ் ப்ராப்ளம்ன்றது கண்டிப்பா கிடையாது மேடம். இது என்னன்னா ஃபினான்சியல் குரோத் தான், ஓகேங்களா? அதாவது எப்படின்னா எல்லாருக்குமே அடிப்படை கல்வி எப்படி முக்கியமோ அதே மாதிரி ஃபினான்சியல் ரிலேட்டடா, ஓகேங்களா, பொருளாதார கல்வின்னு சொல்லுவோம், அதுவும் தேவைதான், ஓகேங்களா?
நாலேஜ் கண்டிப்பா கண்டிப்பா
அதுல பெரும்பாலும் நம்ம வந்து வீக்காக தான் இருக்கிறோம், ஓகேங்களா?
கண்டிப்பா.
அதை பூஸ்ட் பண்றதுக்கு தான் வயது வரம்பெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? அதுக்கான சிறந்த உதாரணம் நம்மளுடைய கிளாஸஸ்லேயே போயிட்டு இருக்கு.
கிளாஸஸும் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா, அவேர்னஸ் கிளாஸஸ் இது மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. ஓகேங்க சார்.
ஓகே,
சார், இப்போ வந்து நம்ம பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்டரா இருக்கிறது பெஸ்டா இல்ல ட்ரேடரா இருக்கிறது பெஸ்டா?
ரெண்டுமே பெஸ்ட் தான் நான் சொல்லுவேன்.
ஓகே,
ஆனா அதுல ஃபோக்கஸ் ஆன் அப்படின்னு பார்க்கும்போது பங்கு சந்தையில நீங்க யாரா வர போறீங்கன்றது நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. அதை எதை டிசைட் பண்ணணும்னா உங்களோட கேரக்டர் டிசைட் பண்ணும், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த கேரக்டரை எதை வச்சு நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கான கிளாஸஸ் மூவ்மெண்ட் போகும்போது அதில் சைக்காலஜி கிளாஸஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாகவே எடுக்கிறோம்.
ஓ,
அதாவது நம்மளுடைய டியூரேஷன் பீரியடே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸோடைய செக்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெளியில வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் கிளாஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரொம்ப அதிகமான ஃபீஸஸ்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க.
இருக்கு இருக்கு.
எங்களோட ஃபோக்கஸ் அது கிடையாது. நாங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா பங்கு சந்தையில் நீங்கள் யாருன்னு முதல் நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஒரு ஸ்டூடெண்ட்டு என்ன கேட்டகரி பீப்புளாக இருக்காங்கன்றதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணாதான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கான ப்ரெசன்டேஷனும் உங்களுக்கான நாலேஜும் நான் கொடுக்க முடியும்.
கண்டிப்பா நம்ம என்ன மனநிலைமையில இருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா.
ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்னா அங்கே தான் நான் ஃபைனலைஸ் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் ட்ரேடர், நீங்கள் இன்வெஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்வெஸ்டர்.
எமோஷனலாக வீக்காக இருக்கும், இன்னொரு ஹிண்ட் பாயிண்ட்டும் கொடுத்துட்றேன். எமோஷனலாக யார் யாரெல்லாம் வீக்காக இருக்கீங்களோ அவங்களாம் இன்வெஸ்டராக மட்டும்தான் போகணும், ட்ரேடருக்குள்ளே போகக்கூடாது.
ஓகேங்களா?
கண்டிப்பா. ஏன்னா ட்ரேட் வந்து ஏறும் இறங்கும், அதை பேலன்ஸ் பண்ண.
அதை நீங்க பார்க்கும்போது என்னன்னா இயல்பா மனிதர்கள் போனா என்னன்னா பேனிக் ஆகும், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
அதனுடைய பயத்தையும் அதனுடைய எமோஷன் என்ன கண்ட்ரோல் பண்ண முடியாதவங்க தான் என்ன பண்றாங்கன்னா ஃபெயிலியர் ஆகுறாங்க. அப்ப என்னன்னா அந்த இடத்துல நீங்க யாரா இருக்கணும்னா இன்வெஸ்டரா இருக்கணும், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. இன்வெஸ்ட்மெண்ட்.
அதே மாதிரி ட்ரேடரா வர போறீங்களா, உங்கள்கிட்ட பொறுமை இருக்கணும். மொதல் விஷயம் என்னன்னா பொறுமை இருக்கணும்.
கண்டிப்பா
அந்த பொறுமை மட்டும் போதாது, சரியான முறையில ஒரு பங்கை நீங்க வாங்கியிருக்கீங்களா வாங்கலையான்னு உங்களுக்குள்ளே நீங்க அனலைஸ் பண்ணக்கூடிய டெக்னிக்கல் நாலேஜ், ஃபண்டமெண்டல் நாலேஜ், ஓகேங்களா? அந்த கம்பெனியை பத்தின ஃபுல் ஹிஸ்ட்ரி, ஒரு நிறுவனத்தை சார்ந்து உங்களுடைய பணத்தை எடுத்துட்டு போய் முதலீடாக கொடுக்குறீங்க அப்படின்னா சும்மாலாம் கொடுக்கக்கூடாது.
கண்டிப்பாங்க.
அது எப்படி ஆயிடும்னா தெருவில் போட்ட பணம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சரியான இடத்துல முதல் பண்ணீங்கன்னா தான் அது என்ன ஆகுது, விருட்சமா நமக்கு ரிட்டர்ன் கொடுக்கும்.
மாறும்.
அப்போ சரியான இடத்துல சரியான கம்பெனியை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு உங்களுக்கு தேவையான நாலேஜ்ன்றது பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் நாலேஜ்னு சொல்லுவாங்க, டெக்னிக்கல் நாலேஜ்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது பேக் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓவரால் அதுக்குன்னு தனியாக செக்மெண்ட்லாம் இருக்கு.
ஓகே,
அது நம்ம சேனல்லேயே ஃபாலோ பண்ற ஃபாலோவுக்கெல்லாம் தெரியும், சரிங்களா?
ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஓகேங்க சார். சார், இப்போ நான் பண்ற முதலீட்டுக்கு பாதுகாப்பா? அது நிறைய பேர் கொஸ்டினா இருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா
நான் பண்ற பணம் வந்து 1000மா இருந்தாலும் சரிங்க, 10,000மா இருந்தாலும் சரி, லேக்ஸ் கணக்குல இருந்தாலும் சரி, என் முதலீட்டுக்கு பாதுகாப்பு இருக்குமா?
நல்ல கேள்வி. முதலீட்டுக்கு பாதுகாப்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் படியே என்னன்னா கவர்மெண்ட் சொல்றது என்னன்னா சப்ஜெக்ட் ஆஃப் the market ரிஸ்க்னு சொல்லிட்டு எடுத்த உடனே ஒரு பாயிண்ட்டை சொல்லிடுவாங்க. இது பங்கு சந்தையில் உள்ள வரும்போதே இது வந்து நாங்கள் சொல்லல, கவர்மெண்ட்டே அதை அத்தாரிட்டி கொடுக்குறாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே சொல்லிடுறாங்க.
அதை தான் நாங்கள் உங்களுக்கு இங்கே சொல்லி ஆகணும். மார்க்கெட்டில் எந்த ஒரு மார்க்கெட்னு விட்டுருங்க, பொதுவாக ஏதோ ஒரு தொழில் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொழில் சார்ந்த நாலேஜ் இல்லாத ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பா நம்மளுக்குள்ளேயே ஒரு கொஸ்டின்,
ஒரு வண்டி ஓட்ட போறீங்க, வண்டி பார்த்துட்டீங்க, அந்த வண்டி மேலே ஆசைப்பட்டுட்டீங்க, ஆனால் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அந்த வண்டி உங்க கை கிட்ட வந்துருச்சு, அந்த வண்டி நீங்க ஓட்டுனீங்கன்னா என்ன ஆகும்?
பயம், ஒரு மெயினா ஒரு பயத்திலேயே தான் போவோம்.
எங்கேயோ போய் இடிப்போம், ஏதோ ஒரு அன்பார்ச்சுனேட்டா நடக்கும். பயமும் இருக்கும், நாலேஜும் வண்டி ஓட்ட தெரியாது, சரிங்களா? அப்ப என்ன பண்ணோம், ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆக்சிடென்டா நடக்கும்.
கண்டிப்பா எல்லா பிசினஸுமே.
இதுதான் பங்கு சந்தையிலையும், ஓகேங்களா? எல்லா பிசினஸும் இதுதான் பேட்டர்ன். அப்போ அதே விஷயம் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுது அப்படின்னா, நீங்க நல்ல வண்டி ஓட்ட தெரிஞ்சவரா டிரைவரா இருக்கீங்க அப்படின்னா எந்த வண்டி கொடுத்தாலும் ஓட்ட போறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இவ்வளவுதான் விஷயம், சரிங்களா? இதே தான் பங்கு சந்தையிலும். ஒரு
சாவி கொடுத்தாலே போதும், ஓட்டிடலாம்.
ஸ்டாக்கை நீங்க எடுத்து நீங்க பிக் பண்ணி அது சரியான இடத்துல முதலீட்டா கன்வெர்ட் பண்ணி அந்த முதலீட்டை நீங்க லாபகரமா மாத்துறதுக்கு உங்களுக்கு தேவையானது என்னன்னா நாலேஜ்.
கண்டிப்பா.
அந்த நாலேஜ் எடுத்துக்கிறதுக்கு தான் ஸ்டடீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவேர்னஸ் கோர்ஸாகவும் பண்றோம். ஸ்டூடெண்ட்டுக்கு அவேர்னஸ் கோர்சஸ், ஃபினான்சியல் அவேர்னஸ் கோர்சஸ்னு ஒரு செக்மெண்ட் எடுத்துட்டு போறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடருக்கான ட்ரேடர் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது கிளாஸஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டருக்கு எது எதெல்லாம் கவனிக்க வேண்டியது இருக்கு, எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குன்றதை தெரியப்படுத்துறோம்.
இது பண்ணணும். ஓகேங்க சார். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பங்கு சந்தை அப்படின்னாலே பயத்தையும் தாண்டி இந்த கேம்ல போய் மாட்டுறாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இது ஒரு சூதாட்டமா இருக்குமோ அப்படிங்கிறது நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க.
வாங்க, இன்னும் கேட்கல.
ஸோ அதுக்குண்டான ஒரு தெளிவான விளக்கம் சொல்லிருங்க சார். ஏன்னா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்போ வந்து பங்கு சந்தையில முதலீடு பண்றதுக்கு விரும்புறாங்க. பட் நம்ம சுத்தி நடக்கிறதோ நம்ம சுத்தி கேள்விப்படுற விஷயங்களை பார்த்துட்டுங்க, ஸோ இது ஒரு சூதாட்டமா இருக்குமோ, நம்ம ஏமாந்துருவோமோ அப்படின்னு ரொம்ப நாலேஜா இருக்கிற பர்சன் கூட கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தெளிவான கருத்து.
எனக்கு தெரிஞ்சு சூதாட்டம்ன்றது நம்ம எதை சொல்லுவோம் அப்படின்னா, லக்கை பேஸ் பண்ணி போகும்போது அது சூதாட்டமாக கன்சிடர் பண்ணுறோம். ஓகேங்களா?
ஓகேங்க, ஓகே.
அதாவது லக்கு இருக்கு லக்கு இல்லைன்றது அது சூதாட்டமாக கன்சிடர் பண்ணுறோம். நம்ம காலகட்டத்தில் சூதாட்டத்தை எதை சொல்லுவோம்னா பரமபதம் சொல்லுவாங்க. ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே அதர் கண்ட்ரி ஃபாரெக்ஸ், அதாவது வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரேஸ் கோர்ஸு.
சீட்டு.
ஓகேங்களா? குதிரை பந்தயத்தை சூதாட்டமாக சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இதில் போனவங்க விட்டது தான் அதிகம், எடுத்தவங்க அதிகம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் இயல்பான வார்த்தை தான். ஆனால் அந்த பங்கு சந்தையில எப்படி இது வந்து உள்ள வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா ஒரே விஷயம்தான், அவேர்னஸ்.
சரிங்க.
பங்கு சந்தையை பத்தின முழுமை நாலேஜ் இல்லாதனால தான் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில புரோக்கர்ஸ் ஒரு சில செயல்பாடு, தவறான செயல்பாடு என்னன்னா, ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தவங்க வந்து ஒரு இன்வெஸ்டரா உள்ள வரும்போது அவங்களே என்ன பண்றாங்கன்னா ட்ரேடராக கன்சிடர் பண்ணிடுறாங்க.
நான் நாலேஜ் இல்லை. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அப்படி ட்ரேடராக கன்சிடர் பண்ணும்போது இது இந்தியாவுக்கும் புதுசு தான்.
ம் ம்.
இந்த பங்கு சந்தையுடைய வளர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா 2018-19க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.5 0.1 தான் இருந்துச்சு. அதாவது 0.5%லேருந்து 1% ரேஷியோ தான் இருந்தது. ஆனால் அந்த கோவிடுக்கு அப்புறம் தான் நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3லேருந்து 5 பாயிண்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இந்த கடந்த ஒரு 5-6 வருஷத்துல தான்.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது எல்லாரும் ஒரு பிறந்த குழந்தைங்க மாதிரி தான் இது பங்கு சந்தை சார்ந்து செயல்பாட்டில்.
கண்டிப்பாங்க.
அப்படி குழந்தைங்கள் என்ன பண்ணணும், எழுந்து போத உட்கார தெரியணும், அப்புறம் நடக்க தெரியணும், அப்புறம் தான் ஓட முடியும். ஆனால் எடுத்தோடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா ஓட பழக கற்றுக்கணும், அந்த ரிஸ்க்ல என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரும் போய் மாட்டிக்கிறாங்க.
அவ்வளோதான்.
இதுதான் உண்மையா நடந்த விஷயங்கள்.
மெயினாக இதில் பொறுமை வேணும்.
இதுல ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லலை, நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். ஓகேங்களா? அடிப்படை இது இல்லாம இங்க வந்து எப்படின்னா நான் மட்டும்தான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்றதுக்காக இங்க வரல. ஆனா நான் உண்மையை தான் பேசுறேன்றதை தெளிவுபடுத்தணுன்றதுக்காக தான் ஆரம்ப காலகட்டத்துல நானும் லாஸ் பண்ணியிருக்கேன். அந்த லாஸ் எனக்கு தேவையான படிப்பினையை கொடுத்துருக்கு.
கண்டிப்பா எப்பவுமே.
அந்த படிப்பினை தான் என்னன்னா தேடுதலை
கண்டிப்பாங்க சார். எப்பவுமே ஒரு தோல்வி தான் வந்து நம்மளோட வெற்றியை நிர்ணயிக்கும்பாங்க.
தூண்டுச்சு. ஆமா, அந்த தேடுதல் தான் என்ன ஆச்சுன்னா, சரி அப்படின்னா என்னன்றது முதல் தெரிஞ்சுக்காம செஞ்சது முதல் தவறு. அப்போ அந்த லாஸை நம்ம சந்திச்சது சரியான விஷயம். அந்த லாஸை நான் எப்படி எடுத்துக்கிட்டேன்னா என்னோட முதலீடா மாத்திக்கிட்டேன்.
கண்டிப்பா
ஓகேங்களா? அதுதான் இந்த 16 வருஷம் கடந்தது. இந்த 16 வருஷத்துல எடுத்த உடனே நான் வந்து இந்த இடத்துல வந்து உட்காரல. இப்போ என்ன பண்ணிருக்கேன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு இன்னைக்கு நான் சக்சஸ்ல இருக்கேன்றதுனால தான் இவ்வளவு ஓப்பனா சோர்ஸ்ல வெளியில வந்து என்னோட முகத்தை நான் காட்டுறேன்.
பேச முடியுதுங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரிங்களா? ஸோ இதுதான் பங்கு சந்தையை பத்தின டீட்டெயிலான விளக்கம்.
ஃபங்க்ஷனோட டீட்டெயில்டான இதுங்க.
மேலும் விவரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க சேனல் சப்ஸ்கிரைபர் என்னோட சேனலும், உங்க சேனல் சப்ஸ்கிரைபர் என்னோட சேனலும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
கண்டிப்பா நியூ அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும். ரெண்டாவது பங்கு சந்தையை சார்ந்த ஒரு சில டிப்ஸு, அதாவது கால்ஸ் கிடையாது, டிப்ஸு, ஒரு சில விஷயங்கள் என்ன செய்யக்கூடாது என்ன செய்யலாம், சின்ன சின்ன வீடியோவாக வந்து உங்களுக்காக கண்டென்ட் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு.
ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிட்டு வர உங்க சப்ஸ்கிரைபர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கான ஆஃபரும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, ஆஃபர் இருக்குங்க.
ஆமாம்,
சூப்பர் சூப்பருங்க சார். கண்டிப்பா ஒரு பிஸ்னஸ் பண்ற ஐடியா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சாரை தொடர்பு கொள்ளுங்க. பங்கு சந்தையில ஒரு நாலேஜே இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து எடுத்ததையுமே சேரவே வேணாம். நீங்க ஜஸ்ட் ப்ராப்பரான ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. அதோட புரிதல்களை நீங்க உள் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க 4 பேர்த்திட்ட விசாரிச்சுட்டு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் விசாரிச்சுட்டு கூட நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் கிடையாது, ஜஸ்ட் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணதையுமே ஓகே நம்ம வேலை முடிஞ்சிச்சுன்னு போயிடுவாங்க. பட் சார் அப்படி கிடையாது. உங்களுக்கு அதுக்குண்டான கைட்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி சக்ஸஸ் ஆகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹெல்ப் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது உங்கள் வீட்டில் ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஏன் நீங்களா கூட இருக்கலாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு முதலீடு பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சார் எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தைனா என்னன்னே தெரியாமல் இருப்பாங்க.
சொல்லுங்க.
பட் நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 90% நாலேஜ் இருக்கிறவங்களும் சரி, இனிமேல் தான் ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு 10% நாலேஜ் இருந்தாலுமே ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 40% ஒரு புரிதல் வந்திருக்குங்க.
கண்டிப்பாக
ஸோ சேரணும்னு ஜாயின் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் அதுக்குண்டான ஏதாவது ஆஃபர் மாதிரி நம்ம இப்போ வந்து கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து அதுக்குண்டான புரிதல்கள் வந்து கற்றுக்கணும். நம்ம சேர்றோம் சேரல, பட் அதோட நாலேஜ் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவாது ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட் வைப்பாங்கங்க. அதனால நீங்கள் ஏதாவது நம்ம சேனலுக்காக ஆஃபர் கொடுக்குறீங்க சார்?
கண்டிப்பாக மேடம். ஆல்ரெடி நம்ம வந்து இங்கே ஸ்டார்ட் அப் இது ஆஃபீஸ் வந்ததுக்காக நான் ஆஃபர்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே,
உங்கள் சேனலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஒரு ஆஃபர் கொடுக்குறேன். 30% ஆஃபர் வந்து கொடுக்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன்.
சூப்பர் சூப்பருங்க.
உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் வந்து இங்கே வந்து உங்களுடைய விஷுவல் காட்டிட்டு இந்த மாதிரி நான் சப்ஸ்கிரைப்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய எல்லா கஸ்டமருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிட்டு நம்மளோட சேனலை வாட்ச் பண்ணக்கூடிய எல்லா கிளைண்ட்டுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா 30% ஆஃபர் கொடுக்குறதா இருக்கும்.
சப்ஸ்கிரைபர்ஸ் ஓகே சார்,
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் அவேர்னஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியலும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்குறதா இருக்கும்.
சூப்பர் சூப்பருங்க.
சரிங்களா? ரெண்டாவது நீங்கள் வந்து மார்க்கெட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படும் போது அதுக்கான பேசிக் கிளாஸஸ் தனியாக இருக்குது.
ஓகேங்க.
ஓகேங்களா? நீங்கள் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ண போறீங்கன்னா அதுக்கான பேசிக் கிளாஸஸ் தனியாக ஸ்டார்ட் அப் லெவல் தனியாக இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
அட்வான்ஸ் லெவலும் இருக்குது. ஓகேங்களா? அட்வான்ஸ் லெவல் யார் அப்படின்னா பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸு. ஓகேங்களா?
ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு உண்டான இன்னொரு புரிதல்களும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் புரிதல்கள்
கண்டிப்பாக இன்னும் நாலேஜ் அவங்களால கேதர் பண்ண முடியும், இன்னும் அக்யூரசி அவங்களால எடுக்க முடியும்.
இன்னுமே உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இங்கே வரும்போது நீங்கள் நிறைய கற்றுக்கலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வர்ற ஐடியாஸ் இருக்குன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர் போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்குங்க சார்?
இந்த மந்த்துக்கு மட்டும் மேடம்.
இந்த மந்த் மட்டும்,
இந்த மந்த்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர்.
செப்டம்பர் ஃபுல்லாகவே இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபரில் நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ் வந்து முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அது சர்டிஃபிகேட்டோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்க்ரீனை தெரியாத நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
லிங்க் சேனலில் பண்ணிக்கலாம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா சாரோட யூடியூப் சேனல் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணியிருக்கேன்.
லிங்க்
ஸோ நீங்கள் அதில் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெயினாக இந்த ஆஃபர் யாருக்கு யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சாரோட சேனல் சார் நேம் சொல்லிடுங்க.
ஓகே, Bull Alpha நம்மளோட சேனல் நேமு.
ஓகே
யூடியூப், இன்ஸ்டாகிராம் வந்து பார்த்தீங்கன்னா bullalpha.ho அப்படின்னு இருக்கும்.
ஓகேங்க. ஸோ இந்த ரெண்டு சேனலையும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நீங்கள் ஸ்க்ரீனை தெரியற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலுக்குள்ள போய் இந்த வீடியோஸ்க்கு நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு உண்டான ஆஃபர்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மந்த், அதாவது செப்டம்பர் மந்த்துக்கு உண்டான நம்ம Bull Alpha கம்பெனியோட சூப்பரான ஒரு ஆஃபருங்க. ஸோ பங்கு சந்தைனா என்னங்கிறதுல ஆரம்பிச்சு நீங்கள் வந்து இன்வெஸ்டராக வந்து ஜாயின் பண்ண போறீங்களா இல்லை ட்ரேடராக பண்ண போறீங்களா அப்படிங்கிற கேட்டகிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து மோஸ்ட்டாக சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டராக தான் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி சொன்னாங்க. பட் உங்களுக்கு அதிக நாலேஜ் இருக்குது, ஒரு பொறுமை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ட்ரேடராக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ரெண்டுமே கூட இருக்கலாங்க. ஸோ அது உங்களோட ஐடியாஸ், தாட்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாரோட யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய மோர் அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்திருக்கு. நன்றி.
நன்றி.